ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்குமே வந்து இனிய ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம். சரியா நண்பர்களே? இன்னைக்கு வந்து எல்லார் வீட்லேயுமே வந்து சிக்கன், மட்டன், ஃபிஷ் எல்லாமே வந்து எடுத்து சாப்பிடுவீங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து ஓய்வு நாள். ஃபேமிலியோடு இருந்து நாம் வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நாள் அப்படி தான் நான் நினைக்கிறேன். மோஸ்ட்லி வந்து எல்லா ப்ரைவேட்டும் சரி கவர்மெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து ஞாயிற்றுக்கிழமை லீவாக தான் இருக்கும். மோஸ்ட்லி இன்னைக்கு ஒரு நாளாவது எல்லாருமே வந்து ஃபேமிலியோடு இருந்து ஒன்று போல் நிறைய வீட்டில் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சந்தர்ப்பம் கிடைக்காதவங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்க. நாங்களுமே வந்து ஏன்னா மற்ற மற்ற நாள்லாம் வந்து வேலைக்கு போகிறதுனால அந்த ஒரு நாள் வந்து காலையில், மத்தியானம், நைட்டு எல்லாமே எப்போவுமே வந்து கிடைக்கிற தருணங்கள் வீட்டில் ஈவினிங் இருந்தாலுமே அந்த மாதிரி தான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தோம். சரி, அது ஒரு மலர் அது ஒரு மலரும் நினைவுகள். இன்றைக்கி வந்து என்ன டேனா ஸ்பெஷல் டே. நம்ம ஒவ்வொருத்தருக்குமே வந்து ஒரு ஸ்பெஷல் டே அப்படின்னா நம்மளுடைய கல்யாண நாள், அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து குழந்தை பிறக்கிற நாள், அப்புறம் வந்து நம்ம இயர் பை இயர் வந்து கொண்டாடுறது நம்மளுடைய பிறந்த நாளை வந்து எல்லாருமே வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவோம். கொண்டாட முடியாதவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நான் என்ன என்ன சொல்ல வரேன்னா, நம்மளுடைய பிறந்த நாளுக்கு நம்ம இன்னைக்கு பிறந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் வரும். ஆனால் நம்ம அனைவரையும் படைத்த அந்த இறைவனுடைய தாயினுடைய தேவ தாயினுடைய பிறந்த நாள் செப்டம்பர் எட்டு இன்னைக்கு. மாதாவுக்கு வந்து நம்மளுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை வந்து நம்மளுடைய அம்மாவுக்கு நம்ம வந்து சொல்லிக்கொள்வோம். இன்னைக்கு வந்து வேளாங்கண்ணியில் செப்டம்பர் எட்டு இன்னைக்கு வேளாங்கண்ணியில் வந்து திருவிழா பெரிய லெவலில் மாதாவினுடைய திருவிழா வந்து இன்னைக்கு வந்து அங்கே வந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இன்னைக்கு எத்தனை பேர் போயிருக்கீங்களோ அதே மாதிரி மாதாவினுடைய திருவிழாவையெல்லாம் அந்த கண்குளிர காண்பதற்கு வந்து மாதாவினுடைய அழைத்தல் இருந்தால் மட்டுமே நம்ம அந்த திருவிழா டைமில் அங்கே போக முடியும். மற்ற டைமுமே மாதா வந்து நம்மளை கூப்பிட்டா தான் அவங்களுடைய அந்த சந்நிதிக்கு வந்து சர்ச்சாக இருக்கட்டும், டெம்பிளாக இருக்கட்டும், அந்த இறைவனுடைய அழைத்தல் இருந்தால் மட்டுமே நம்ம அந்த இடத்திற்கு வந்து நம்மளுடைய பாதம் வந்து பட முடியும். அதே மாதிரி அவர்களுடைய கிருபையும் வந்து அவர்களுடைய அந்த அந்த அது என்ன சொல்கிறது, அவங்களுடைய அந்த பார்வையில் நம்மளுடைய கஷ்டம் வேதனைகள் வந்து அவங்களுடைய பார்வையில் வந்து படும்போது கண்டிப்பாக வந்து நமக்கு அதுக்கான சொல்யூஷனை வந்து மாதா வந்து கண்டிப்பாக தருவாங்க. இன்றைக்கி வந்து மாஸ் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதாவது இறைவன் சொன்னார், ஃபாதர் வந்து சொன்னாங்க, நீங்கள் வந்து ஒரு ஒருத்தரும் நம்ம டெய்லி கடவுள்கிட்ட வந்து நம்ம எவ்வளோ அழுறோம், பிரார்த்தனை பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறோம், ஆனால் நம்ம நினைக்கிறது எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு வெறுக்க வெறுத்துறாதீங்க. ஏன்னா கடவுளுக்கு வந்து எந்த தருணம் வந்து எது தரணும் அப்படின்ட்டு வந்து அவருக்கு தெரியும். நடக்க முடியாத காரியங்களை கூட அவர் வந்து வாய்க்க பண்ணுகிறவர். அதனால இது சோர்ந்து போயிடாதீங்க அப்படின்னு வந்து சொன்னார். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டோடைய கூட, இப்போ வந்து ஒரு குழந்தை வந்து ஒரு லைட்டாக உடம்பு சரியில்லாமல் இருக்குது, சளி பிடிச்சிருக்கு, அந்த டைமில் ஐஸ்கிரீம் கேட்குது அப்படிங்கும்போது தாயானவள் என்ன பண்ணுவா, கொடுத்தா மேலும் நோய் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து என்ன பண்ணுவாங்க, அம்மா நல்லா உடம்பு சரியான பிறகு வந்து ஒன்றுக்கு ரெண்டு ஐஸ்கிரீமாக வாங்கி கொடுப்பாங்க. அது மாதிரி தான் நீ வந்து உடலாலும் ப மனதாலும் பலவீனப்பட்டு கொண்டு இருக்கும் பொழுது இந்த பொருள் இப்பொழுது வந்து இந்த இது உனக்கு தேவையில்லை அப்படின்னு வந்து மாதாவால் தள்ளி வைக்கப்படுகிறதே ஒழிய உனக்கு வந்து தராமல் வந்து இருக்க மாட்டாங்க. எந்த நேரம் வந்து உனக்கு கண்டிப்பாக தரணுமோ அந்த நேரம் அந்த இது பொருளானாலும் சரி, குடும்ப உறவுகளானாலும் சரி, மீண்டும் வந்து ஒன்று சேரும் அப்படின்னு அந்த மாச அந்த பிரசங்கம் வந்து வைக்கும் பொழுது உண்மைக்குமே வந்து மனசு கலங்கிச்சு. கரெக்டு தான், நம்ம மாதா வந்து எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்காங்க. நம்மளுக்கு ஏற்ற தருணத்தில் எல்லாத்தையுமே தருவாங்க. என்ன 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 மாதிரி நான் மட்டும் இந்த பூமியில கஷ்டப்படல, எல் எக்கச்சக்கமான பேர் ஒரு ஒருத்தர் வீட்லேயும் ஒரு ஒரு பிரச்சனைகள் வந்து இருக்குது. என்ன ஒன்று ஒன்று ஒரு ஒரு விதமான பிரச்சனைகளாக இருக்குது. ஸோ யாருமே வந்து சோர்ந்து போகாதீங்க. நமக்கு நாமே ஆறுதல் சொல்லிக்கணும். அதுக்காக நான் கஷ்டப்படாமல் இல்லை, வருத்தப்படாமல் இல்லை, எதையும் நினைக்காம இல்லை. நம்ம அடுத்தடுத்த லெவலுக்கு போகணும், நம்மளுடைய ஹெல்த்தும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து அந்த கடவுளுடைய அந்த இதுக்காக கிருபைக்காக நம்ம காத்து தான் இருக்கணும். நம்மளுக்கு வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக தருவாங்க. இன்றைக்கி ஃபாதர் வந்து ஒரு கோரிக்கை வச்சாங்க, உங்களுடைய பிறந்த நாள் அப்படின்னா எல்லாரும் விஷ் பண்ணணும்னு ஆசைப்படுவீங்க. ஸோ நம்ம வந்து நம்மளுடைய தாயான தேவதாய்க்கு இன்றைக்கி பிறந்த நாளுக்கு அவங்களுக்கு வந்து டெடிகேட் பண்ணுற விதமாக ஜெபமாலை, ஜெபமாலையினுடைய தாய் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. ஸோ வந்து உங்களால் முடிந்த வரைக்கும் எல்லாருமே வந்து இன்னைக்கு மாதாவுக்காக ஜெபமாலை ஜெபம் பண்ணுங்க. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும், கண்டிப்பாக பண்ணுங்க. நாங்கள் நான் அதே இதை உங்களுக்கும் சொல்கிறேன். எத்தனை பேர் வந்து நிறைய பேர் குழந்தை இல்லை அப்படிலாம் ஃபேமிலி ப்ராப்ளம் நிறைய பேர் குழந்தை இல்லாத மெஜாரிட்டி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. ஸோ எல்லாருக்காகவும் நானும் இன்னைக்கு ஸ்பெஷலாக வந்து ஒரு ஜெபமாலை ஜெபம் சொல்கிறதா இருக்கேன். அன்னைக்கு உங்களை எல்லாரையும் நானும் நினச்சிக்கிறேன். நீங்களும் வந்து உங்களுக்கு டைம் கிடைக்கிறனால அது வந்து சொல்ல தெரியாதவங்க பிற சமயத்தினர் உங்களுக்கு சொல்ல தெரியட்டாலும் மாதாவை நினச்சி செப்டம்பர் எட்டு இன்னைக்கு அடுத்த வருடம் வந்து எங்களுக்கு குழந்தை எங்களுடைய மடியில தவழணுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து முழுமையான பிரார்த்தனையோட கேளுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். எனக்கும் நிறைய இது கிடைச்சிருக்கு. இப்போதான் ஒரு சில இதால நிறைய நிகழ்வுகள் வந்து தடைப்பட்டு கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக வந்து நம்ம கண்ணீரோட மாதாட்ட கேட்கும் பொழுது நம்மளுடைய தேவைகளை ஆல்ரெடி அழ ஆல்ரெடி வந்து அவங்க அறிஞ்சிருப்பாங்க. இருந்தாலும் கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய குறைகளை வந்து இன்னைக்கு வந்து வேளாங்கண்ணி தாயுடைய பாதத்துல வந்து சமர்ப்பிங்க. கண்டிப்பா அடுத்த தடவை உங்க எல்லாருக்கும் குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். இன்னைக்கு வந்து இந்த சாரீ எப்படி இருக்கு சொல்லுங்க. பச்சை பசுமைன்னு இருக்குதா? இதுக்கு வந்து பார்டர் பாருங்க, இதான் வந்து முந்தானை எப்படி இருக்குது? நல்லா இருக்கா நண்பர்களே? நியூ சாரீ தான் இன்றைக்கி வந்து நான் வந்து மாதா பிறந்த நாளுக்காக நானும் வந்து என்ன பண்ணிட்டு போயிருக்கேன், நியூ சாரீ வந்து வியர் பண்ணியிருக்கேன் நண்பர்களே. இனிமேல் வந்து நான் காஃபி குடிச்சிட்டு எங்கள் அம்மா வந்து ஆப்பத்துக்கு போட்டிருக்கேன்னு சொன்னாங்க. ஸோ அம்மா வந்து ஆப்பம் செஞ்சு எடுத்துகிட்டு வரேன்னாங்க. வீட்டுக்கு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஆப்பம் எடுத்துகிட்டு வரேன்னாங்க. ஸோ நான் வந்து இப்போ காஃபி போட்டு குடிச்சிட்டு அங்கே நம்ம வீட்டுக்கு போய் தண்ணி ஊற்றுறதுக்கு அம்மா போகிறாங்க, அதை பார்க்க போகிறேன். உங்களுக்கும் அதை காட்டுறேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை என்ன சமைக்கும் டிஃப்ரெண்ட்டாக வந்து ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. நீங்கள் எங்களோட வந்து என்ன பண்ணுங்கள், அதையும் வந்து பாருங்கள். ஓகேவா? அதே வந்து பாட்டியுடைய சாங் இன்னைக்கு ஒரு மாதாவுக்கு டெடிகேட் பண்ணுற மாதிரி ஒரு சாங்கும் வந்து பாட்டியை வந்து நம்ம பாட சொல்லலாம். நிறைய பேர் நல்லா பாடுறாங்க, பாட சொல்லுங்கன்னு சொன்னீங்க. கண்டிப்பாக அதையுமே வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, பாய். சி பாய் கிடையாது, கண்டினியூ பாய்ன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஃபுல் வீடியோ வந்து பாருங்கள். ஓகேவா?